Hey guys, welcome back to our channel. இப்போ எங்க இருக்கோம்னா தோப்புல இருக்கோம், தென்னந்தோப்புல. எப்போ ஊருக்கு வந்தாலும் இங்க ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருவோம். வந்து ஜாலியா இளநீலாம் வெட்டி குடிச்சிட்டு நேரம் அப்படியே இந்த காத்துல படுத்துட்டு தான்.
எறவ எறவ தோப்புன்னு சொல்ல மாட்டேன், எறவ.
இறவையா? ஆமா ஆமா, இவங்க இறவைன்னு சொல்லுவாங்க, நாங்க தோப்புன்னு தான் சொல்லுவோம்.
எறவ. நீங்க எப்படி சொன்னீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சதியோட தாத்தா ஆச்சி இருப்பாங்க. இப்ப டீ வாங்கிட்டு வந்திருக்கோம். டீ வடை எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் இளநீ சதி ஏறி பறிப்போம்.
ஆ பறிக்கேன்.
சதி
மரம்லாம் எம்பிட்டு எம்பிட்டு உயரம் இருக்கு. இளநீ குடிச்சப்பா போறியா?
எனக்கு இளநீ வேணும், ஆனா நீ தான் பறிச்சு தரணும், சரியா?
இல்ல.
ஒரு குட்டி மரம் இருக்கும், அந்த குட்டி மரத்துல சுரண்டி வச்சு பறிப்போம். இளநீ கிடக்குமா? போவோம்,
இளநீ தான் இருக்காது, எல்லாம் தேங்காய் இருக்கு.
இளநீ இருக்கும் எப்படினாலும் தாத்தா பறிச்சு தரும். சுத்தி யாருமே இல்ல. ஒத்தையடி பாதையில தாவி அங்க உட்காந்துருக்கா தாத்தா. இப்ப சதிய பார்த்ததும் ஒரு சந்தோஷத்தை பாருங்க.
ஒண்ணும் இருக்காது, ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. ஏன் வந்தியா? எப்போ வந்த? ஆ அவ்வளவுதான்.
ஆ.
ஒரு சிரிப்பு சிரிக்கும். எப்போ வந்தியா?
அப்படியா? ஆச்சி சீக்கிரம் போயிருச்சு, நம்ம எவ்வளவு ஸ்லோவா போற பாரு.
ஆ.
இங்க வாங்கய்யா.
வேற எங்கே எங்கே இருக்கு?
என்ன இருக்கா? என்ன வட்டு நட்டுருக்கானா?
இது என்ன பூ?
ம்.
பூவா கீரையா?
இது தடுத்துருக்கு பூ தான். என்ன தடுத்துருக்கா? என்ன ஒன்று வரங்க. என்ன தடுத்துருக்கா?
கீரை.
ஆ கீரை கீரை என்ன நட்டுருக்க பாரு. என்ன அவர்கிட்ட காமிச்சாக்கா அதுதான் சரி.
அது பொன்னாங்கண்ணி கீரை தெரியும், சிவப்பா.
அந்த தென்னம்பிள்ளைய சுத்தி மூணு செடி நட்டேன், தழுத்துருச்சு.
இந்த கருவேப்பிலை என்ன புடிங்கி போமா?
ம்
அதை பிடிக்கிட்டு போய் என்ன போற?
அங்க நம்ம வீட்டுக்கு.
அது தழுவு இந்த இதுல தடுத்துருக்கு,
வேண்டாம்.
வேற கிடைச்சது.
வேர்ல தடுத்தது.
அப்படியா?
ம் ஒரு களாத்தி எடுத்தாரணும், ஒரு நாளைக்கு ஒரு களை வெட்டணும்.
அதுக்காக அது
நீ உடனே புடுங்க ஆரம்பிச்சிடாத, வா.
புடுங்கினா புடுங்கதான்.
கருவேப்பிலை பிடிக்க போவானே.
என்ன இருக்கும்?
கருவேப்பிலை
சங்கரம் மதிக்கொள்ளுங்காயா?
அது பொண்ணுங்க அது.
புடிங்க பாப்போம், இலைய புடிங்க.
உங்களுக்கே தெரியாம இங்க முளைக்கின
இது மறிக்குழுந்துதான் தாத்தா.
இல்லை இல்லை, பேத்தோட.
துளசியா போயிட்டு ம- பே துளசியா?
மணக்கலாம்.
பேத்தொளசி இதுதான்.
உங்கள்தான் நான் மணக்கான கட்டும்.
பேத்தொளசிங்க.
அட பேத்தொளசி.
இல்ல, அது பச்சை வந்து எப்படி மணக்கும்?
மறி கொழுந்த.
இப்படியா மணக்கும்?
இது
மல்லிகைப்பூவே.
சரி, அவ சொல்ல குத்தம் இல்ல, பச்சை செடி இப்படித்தான் பூக்கும்.
ஆ
இது இது வந்து இது வந்து மருந்துக்கு இதை டாட்ரி வச்சு பிறக்கணாங்க தெரியுமா?
ஏ பேத்துளசி இப்படித்தான். ஏ
அது எவ்வளவு இருக்கு? இங்க வா.
இன்னும் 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 கீழே வர பூரா அதுதானே.
ம். நீ அங்கன இருக்க ரெண்டு எண்ணத்த சொல்லி எங்க ஃபுல்லா அதுதான் இருக்கு. மோ மறிக்கொழுந்து தான் இருக்கு பாரு.
கிட்ட.
எப்படி அடிக்குதா?
அம்பட்டுமே அதுதானே.
அம்புட்டுமே மறிக்கொழுந்து தான்.
ஏலே ஏ தாய், இதை அடுக்கு.
ஆமா. இல்ல, நம்ம கிட்ட பார்த்தாதான் அந்த இலை மாதிரி தெரியுது. தூரத்துல இருந்து பார்த்தா அது மறிக்கொழுந்து மாதிரி இல்ல.
ம். பேத்தொளசி. அசிங்கப்பட்டா.
இது பாம்பு வருமா?
பாம்புலாம் வராது.
வீட்டை மழுவோம்டா.
ம்.
ம்,
ஆனா மணக்கதான் செய்யுது தாத்தா.
அழகா இருக்கும் வீடு, துப்புரவாயிரும்.
அது பேத்தொளசி.
பேத்துளசி அதுக்கு பேர்.
மறி கொழுந்துன்ட்டா.
எங்க அதெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போய் புடிங்கிட்டு வந்தோம்.
அவ கம்மியா குடுத்துட்டானே.
அத அவங்க அந்த ஆச்சி கிட்ட பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் பத்து ரூபாய்க்கு வாங்கு.
உங்க மாவா சிங்கிள் அடிக்காரி, சிங்கிள் அடிக்காரி காத்தியத்தை ரெண்டாட்டி.
பத்து ரூபாய குடுத்துட்டு போடு போடுன்னா.
ம்.
அந்த ஆச்சி விட்டு அடிச்சிரும் போல.
யார் அடிப்பா?
ஒன்னே தா.
அடிப்பா.
திடீர்னு ஏய், இது ஃபுல்லா இளநீ தானே?
எது?
காய்
எவ்வளவு மஞ்சள் கலர்ல இருக்கு.
இல்லை, அது எல்லாம் விளைஞ்ச காய். இளநியே இருக்குது தெரியும்.
இளநீ இல்ல, எல்லாம் தேங்காவா இருக்கு.
அப்படியா?
தேங்காய் அதில் அடக்கம் இல்லை.
தேங்காய் பச்சை கலர்ல தானே இருக்கும்.
ஏன் அது செவ்வழனி தேங்கா.
இது செப்பழனி.
ஒரே ஒரு வருஷம் தான் இது ஃபுல்லா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேஞ்ச மழையில. அதுக்கப்புறம் இது ஃபுல்லே ஆகல. இப்படியே தான் இருக்கு.
இதா இருக்கா இந்த வெள்ளை கலர்?
ம்.
இதை நம்ம புடிங்கிட்டு போயிடலாமா? ஆ? வீட்டுல வெளியே கட்டுவாங்க அது. ஆ, இது ஒரு சைடு.
இது எதுவும் பேத்தொளசி மாதிரி வேற எதையும் பிடிக்கிட்டு வந்தாங்க.
இததான் வெளியே கட்டுவாங்க. இது
என்னது?
இந்த வீட்டுல வெளியில கட்டுவாங்களாம்ல பொங்கலுக்கு. எது? இங்க வா ஆச்சிட்ட கேப்போம். ஏ அதே மாதிரி இது ரொம்ப மூலிகை தெரியுமா? இந்த அடி கீழே விழுந்து அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோ, தாத்தா குளம்பாங்க இத.
ஆ, அதான் அதை கசக்கி வைப்பாங்க.
ஆ இத கசக்கி வச்சா போதும். இங்க ஆட்டுக்குட்டிய பாரு.
அதுல போய் எப்படிடா முருங்கை பறிக்க?
ஆட்டுக்குட்டி எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு பாரு.
அதானே பையன்லாம் நிக்க பாரு நமக்கு.
கூப்பிடு. ஏய் ரொம்ப உள்ள போகாத.
என்ன டிராப் டிராப்பா விழுந்துகிட்டு இருக்கு?
அது மோட்டர்ல இருந்து தண்ணி விழும். ஏய் ரொம்ப முன்னாடி போகாதங்க வா.
அதுக்கு பிறகு ஓட்டெல்லாம் கிடக்குதுட்ட.
ஏய் என்னத்தை கொண்டியா இங்க வாப்ல, அதுல நிக்க கூடாது, இங்கிட்டு வா.
யானைக்கு கூடாது.
தூர வா தேவி, அதுல நிக்க கூடாது கிணத்து பக்கத்துல. ஓ
பயப்படாம இருக்கும்.
இது பொங்கலுக்கு வெளியே போட்டாங்களா?
ஆமா,
இது பேர் என்னது?
தாத்தா வந்தார புடிங்கிறது இல்ல.
அது பேர் என்னது?
இந்த கண்ணுப்புள்ள செடி.
கண்ணுப்புள்ள செடி.
தாத்தாவா ரெண்டு புடிங்க தர சொல்லு.
ம்.
ஒரே செடிதான் இருந்தது, நான் புடுங்கிட்டேனே.
இன்னும் இங்க இருக்கு உள்ள. தாத்தா வரட்டு, மாட்டை கட்டிட்டு வரட்டு.
அந்த காலத்து மோட்டர் செட்டு பார்க்க போறீங்களா? இதான் அந்த மோட்ரு, மோட்டர் ரூம்.
முதல் கிணறு தெரியும்னா இப்ப செவர் கெட்டிட்டாங்க போல.
தெரியும், இப்போ ஷவர் கட்டிட்டாங்க, இல்லைன்னா கிணற பார்க்கலாம்.
இங்க பாரு
இப்படி இப்படி ஆட்டுக்குட்டி இப்படி
ஐயோ, என்ன பேசுறான்? நான் பிடிச்சு போறேன் தப்பு பேசுறான்.
செய்யாத ஒண்ணு. பா பா.
முருங்கை மரம் இத்து போயிருக்கு. அந்த முருங்கை மரத்தோட ஸ்டெம்ம பாரேன், இத்து போயிருக்கு.
ம்.
ஆனா அதுல இருந்து வந்த கிளை எல்லாம் நல்லா பிரைட்டா இருக்கு. ஏ பாத்துப்போ. ஏய்
எப்படி ஓடுது பாத்தியா?
இந்தாங்க. மாட்டிக்கிச்சு. இரு, எடுத்து விடுங்க.
போ போ, ஒண்ணும் செய்யாது போ.
ஆ போ போ. அண்ணா
அத கையில தூக்கி விடு. குட்டிய தூக்குத்தா. ஒண்ணும் செய்யாது, தூக்கு.
இது கழுத்துல மாட்டிக்கிச்சு.
தூக்கு தூக்கு தூக்கு.
ஆ, போ.
குட்டிய பிடிப்பியா பாசத்தை?
அது மேல ஃபுல்லா இதுவா ஒட்டி இருக்கு.
முள்ளா?
ம் முள்ளு இல்ல, அந்த ஒரு இதுவா ஒட்டி ஒட்டி இருக்கு ஏதோ.
அது எவ்வளவு பெரிய கிணத்துக்கிட்ட எப்படி அசால்ட்டா விளையாண்டுக்கிட்டு இருக்கு பாரு.
ஏய் போங்க, அங்க போங்க, போ.
வா வா.
அசால்ட்டா போகுது பாரேன். நமக்கே இங்க நின்னு பார்க்க பயமா இருக்கு. ஆனா அந்த கிணறு கொஞ்சம் பார்க்க பயமா தான் இருந்துச்சு.
இது எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தடவை தான் இப்போ ஃபுல்லாயிருக்கு.
ஆ
அது வரைக்கும் இது இப்படி தான் கிடக்கு.
உள்ள ஒரு கயிறு கிடக்கு பாரு, கயிறு இத்தி போய்.
கயிறு அந்த ஓசெல்லாம் எவ்வளோ இத்து போய் கிடக்கு.
சதி சதி
நான் இங்கே நிற்கேன், உள்ள என்னத்தை கூப்பிடுத?
சதி எக்கோ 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 அடிக்கா.
ம்.
சதி
எக்கோ கேட்கணும் உனக்கு, அவ்வளோதானே. இப்போ பாரு.
இதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிணத்துல கல்லை தூக்கி போடுவேன்.
ம். ம்.
கிழவி அங்க இருந்து ஓடியாருவா. எவன்ல கல்லை தூக்கி போட்டது, பிடிடா அவன, அடிடா அவன அப்படிம்பா.
தாத்தா.
ம்.
இன்னும் பயம் காட்டுறது.
பையன் கட்டாத. அடுத்தாடி நம்ம வரப்போ இந்த பப்பாளி காய்ச்சிருக்கோம். பப்பாளி ஆறு மாசம் தானே ஆகும்.
ம்.
பப்பாளி காய்ச்சிருக்கோம்.
பாப்போம்.
அப்போ வந்து பப்பாளி சாப்பிடுவோம்.